உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே சனி பகவான் பக்ரம் பொதுவாக இந்த சனிப்பயிற்சி நடந்த பிறகு எந்த ஒரு விஷயமும் அவ்வளோ சிறப்பாக இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பிரகாரம் சனிப்பயிற்சி நடந்தது சனி பகவான் கும்பத் மீனராசிக்கு பயிற்சி அடைஞ்சாங்க நிறைய பேர் சொன்னாங்க இது சனிப்பெயர்ச்சியே கிடையாது வாக்கியப்படி நடக்கக்கூடியது தான் சனிப்பெயர்ச்சி திருவண்ணாறு சனிப்பெயிற்சி தான் சரியானது அப்படின்லாம் இது ஒன்றுமே ஆக்டிவேட்டே ஆகாது அப்படின்லாம் நிறைய வாக்குவாதங்கள்லாம் கூட நிறைய நடந்தது அது நமக்கு தேவையில்லை பாருங்கள் இந்த மா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி எப்போது சனிப்பயிற்சி நடந்ததோ சனி பகவான் எப்போது மீனராசிக்கு வந்தாரோ அந்த உட்காந்த நாளிலிருந்து அடுத்து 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 இந்த பூமி பந்து பிரபஞ்சம் முழுவதுமே கழகங்கள் நிறைய போட்டி பொறாமைகள் சண்டை சச்சரவு யுத்தங்கள் இது எல்லாம் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கிறது நம்ம பார்க்குறோம் அப்போ உண்மையிலேயே இந்த சனி பேச்சு ஆக்டிவேட் ஆகலை திருக்கணிந்த பிரகாரம் ஆக்டிவேட் ஆகலைன்னா எப்பயும் பொழுதுனாலும் இருந்திருக்கணும் இது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இவர் சனி பகவான் மீனத்துக்கு வராரு ஏப்ரல் மாதம் இருபது இருபத்தி நாலு தேதி கிட்ட பாகிஸ்தான் தீவிரவாதிகள் என்ன பண்ணுறாங்க அட்டாக் பண்ணுறாங்க பெரிய யுத்த போராட்டமே நடக்குதுங்க யுத்தம் உருவாகுது சரி அப்படியே கொஞ்சம் அடங்கிச்சு அப்படின்னாக்கா மே மாதம் இஸ்ரேலுக்கும் இப்போ பாருங்கள் ஈரானுக்கும் தேவையில்லாத போர் பதட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்போது இந்த திருக்கணித பிரகாரம் நடந்த சனிப்பெயர்ச்சி இந்த சனி பகவானுடைய அசைவு இந்த நாட்டுக்கு நாட்டுக்கே இவ்வளவு மாறுதல்களை ஏற்படுத்து சாதாரண மனித வாழ்க்கையை என்ன செய்யும் சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் ஒரு பெரும் மூச்சு விட்டுக்கலாம் அப்பா அடி ஒரு மாரத்தான்ல ஒரு பத்து கிலோமீட்டர் ஓடிட்டு போனவங்க வந்து ஒரு சேர்ல உட்காந்து பெருமூச்சு விட்டா எப்படி இருக்கும் அத போல இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்ன செய்ய போகுது அடுத்த அஞ்சு மாசங்கள் ஜூலை பதிமூணுன்னா ஆகஸ்ட் செப்டம்பர் ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரையிலும் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி மார்கழி பிறக்கிற வரையிலுமே கூட இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார் அப்போ நிச்சயமாக தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் சனி வக்ரமான பிஸ்னஸ் எப்படி இருக்கும் ட்ரேடிங் எப்படி இருக்கும் ஃபண்டு ஃப்ளோ எப்படி இருக்கும் டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும் மெயினாக இந்த வீண் அல்லது அந்த தொந்தரவுகள் சனி பகவானால் வந்த கஷ்டங்கள் ஒரு போட்டி பொறாமைகள் சண்டை சச்சரவுகள் வம்பு வழக்குகள் இதெல்லாம் இப்ப புதுசா உருவாகி இருக்கு சாமி நீங்க சொல்றது கரெக்டு எனக்கு இந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து ஒரு பெரிய நான் எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் நடந்து போச்சு மனசுக்கு இப்போ தோணுது ரொம்ப நாளாக இது நடந்துக்கிட்டு இருந்தது நான் எல்லாம் நம்புறதே இல்லை அலட்சியமா இருந்தேன் நான் நம்புறதே கிடையாது இதெல்லாம் ஆனால் இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னா நடக்கிறத பார்த்தா நான் நம்புறேன் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த சனி பகவானுடைய தாக்கம் சனி பகவான் என்னெல்லாம் போட்டு அப்படி கசக்கி புளிகிறார் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருக்கிறோம் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய இன்பு பக்தர்களே இந்த சனி பகவான் வக்ரம் எனக்கு தெரிஞ்சு உங்க எல்லாருக்கும் ஒரு அஞ்சு மாசம் லீவ் நல்லது நடக்க போகுது இந்த கஷ்டங்கள்ல இருந்து படிப்படியா வெளியில வரப்போறோம் எவ்வளவு சீக்கிரமா உங்களை கேட்காம இந்த கட்டம் இருள் சூழ்ந்ததோ கஷ்டம் சூழ்ந்ததோ அவ்வளவு விரைவாக அந்த கஷ்டங்களை விட்டு தப்பிச்சு வரக்கூடிய வாய்ப்புகள் தண்டனைகள்ல இருந்து தப்பிக்கலாம் அல்லது பெரிய கஷ்டத்துல இருந்து தப்பிக்கலாம் கண்டத்திலிருந்து தப்பிக்கலாம் இதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாம் பாருங்கள் கடகராசியை பொறுத்தவரையிலும் இப்பதான் இந்த அஷ்டம சனி முடிஞ்சு கண்டக சனி அஷ்டம சனி இந்த ரெண்டு சனி பகவானுடைய தாக்கத்தில் இருந்து விடுபட்டு மீண்டும் லைஃப்பில் செட்டில் ஆகக்கூடிய காரணம் தான் இந்த கடகராசிக்காரங்க நீங்கள் கடகராசி ஆனாலும் கடக லக்னம் ஆனாலும் அந்த அஷ்டம சனியுடைய கஷ்டங்கள் இருந்து விடுபட்டு ஒரு ரெக்கவரி ஏற்பட்டு திரும்பி ஒரு ரீசெட்டில் ஆகக்கூடிய கால நேரம் இந்த சமயத்தில் மீண்டும் சனி பகவான் வக்ரம் ஏப்பா இதெல்லாம் நாங்கள் சும்மா இருக்கிறதா இல்லையா எங்க மேலே அவங்களுக்கு கருணையே இல்லையா என்ன சாமி இப்படியே பண்றாரு சனி பகவான் அப்படிங்கிற மாதிரி புலம்பக்கூடிய அந்த ஒரு அந்த அந்த வலியும் வேதனையும் அவங்களுக்கு தான் தெரியும் ஒரு வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அதில் வெற்றி பெறாம ரொம்ப நாளாக காத்திருப்பாங்க ஒரு ஏக்கத்தோட உட்காந்துருப்பாங்க இன்னும் சொல்ல செஞ்ச வேலைக்கு கூட அவங்களுக்கு காசு வந்திருக்காது அந்த பார்க்கலாம் கஷ்டப்படக்கூடியவங்க இருக்காங்க இதில் நிறைய பில்டர்ஸ் அந்த நம்ம பார்த்ததுல பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் பில்டர்ஸ் நிறைய பேர் சஃபர் ஆயிருக்காங்க ஒரு பிளான் பண்ணி திட்டமிடுதலோடு ரொம்ப ஜாக்கிரதையா சிக்கனமாக செயல்படக்கூடிய பில்டர்ஸ் கூட கேர்ஃபுல்லாக ட்ரான்சேக்ஷன்ஸ் செய்யக்கூடிய பில்டர்ஸ் கூட நிறைய பில்டருக்கு அதை இந்த வருஷத்தில் இந்த பிஸ்னஸில் நாங்கள் எங்கள் அப்பா இருக்கார் எங்கள் தாத்தா காலத்தில் வந்து நாங்கள் இருக்கோம் எங்கள் அப்பா வந்து நாங்கள் இருக்கோம் சரி அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்டான தொழில் செய்ய செய்ய செய்பவர்கள் கூட இந்த அஷ்டம சனி காலங்களில் ரொம்ப ஸ்ட்ரகிளிங்கில் போய் பிற்காமல் போய் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க பணம்லாம் போய் ஒரு இடத்துல லாக் ஆகிட்டு இருக்கோம் இல்லை ஏதாவது ஒரு இடத்துல போயிட்டு லாக் ஆகி உக்காந்துட்டு ஏதாவது ஒரு இடத்துல அப்படியே மொத்தமாக போய் உக்காந்து லாக் ஆகிட்டுருக்கும் இவங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது கடகராசி அன்பர்களே அந்த கஷ்ட நஷ்டங்கள்லேருந்து இப்போ தான் ரெக்கவரி ஆக்டிவ் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் செய்யக்கூடிய கால நேரம் அப்போ இந்த கால நேரத்தில் நடக்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ரம் நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது ஒன்பதாம் இடத்துல பொதுவா சுபஸ்தானங்களில் அசுப கிரகங்கள் இருக்க கூடாதுங்க ராசி ஆனாலும் கடக லக்னம் ஆனாலும் இந்த கடக லக்னம் அப்படின்னு சொல்லிட்டாலே சனி அசுபர எட்டாம் அதிபதியா போயிடுறார் முழு அசுபரா மாறார் ஏழு எட்டு கூடியவனாக போயிடுறார் அப்ப அந்த ஏழு கூடிய முழு அசுபரான சனி பகவான் பாக்யஸ்தானத்துல போயிட்டு எந்த குரு பகவான் இந்த கடகத்துல உச்சம் அடைகிறாரோ அவருடைய வீட்டில் போயிட்டு சனி பகவான் உட்கார்ந்து கடகத்தை பார்ப்பார் திரிகோண தொடர்பு ஏற்படும் அவர் நிச்சயமா இந்த பாக்ய சனி பெரிய பாக்கியத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டாக்கா நிச்சயமா அது சந்தேகம் தான் நம்ம சொல்லணும் அப்ப இவங்கள வெற்றி பெறுவ வைக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யலாம்னா அவங்க ஜாதகத்தை கொண்டு இந்த சனியும் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனியும் என்ன காலகட்டத்துல எந்த கட்டத்துல இருக்காங்க எவ்வளோ தூரத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இவங்களுக்கு வழி காமிக்கணும் அப்போ தான் இவங்களை வந்து நம்ம ஜெயிக்க வைக்கவும் முடியும் அப்போ கடகராசி என்பர்களே இந்த சனி பகவானுடைய வக்ரம் பாக்யஸ்தானத்தில் அமைந்திருக்கக்கூடிய சனி சனி பொதுவா அவருக்கு வந்து இந்த ராகு கேதுவை போலத்தான் சனி பகவானை நம்ம நல்ல சனியா கெட்ட சனியான்னு கணிக்கிறது ரொம்ப கடினம் ஒரு சில இடங்களை நம்ம என்ன சொல்லுவோம் எப்பயுமே நமக்கு பாசிட்டிவாக ஒரு உயர்ந்த எண்ணங்கள் தான் நமக்கு அப்ப குருவுடைய வீட்டில் இருக்கிறாரு அதனால அவருடைய தன்மைகள் மாறும் இருள் கிரகம் ஒளி கிரகத்திட்ட அந்த வீட்டில் போய் வெளிச்சமான இடத்துல உக்காந்துருக்கு நிச்சயமா அது வெளிச்சத்துக்கு இருட்டுமே இருட்டு சம்மந்தப்பட்ட வேலையை செய்யாது அப்ப நன்மையை தான் செய்யும்னு நாம கணிச்சு சொல்றோம்னு வச்சுக்கிடுங்களேன் இந்த கடகராசிக்காரங்களா அது ஒரு அறுபது சதவீதம் அது புரிஞ்சிடும் மீறி இருக்கக்கூடிய நாற்பது சதவீத கடகராசி என்பர்கள் பூரா அந்த கஷ்டங்களை உழண்டு தெரிவாங்க பூரா அந்த கஷ்டங்களில் உழண்டு தெரிவார்கள் இதெல்லாம் இந்த மாதிரி தான் அந்த சனி பகவானை நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் அப்போ தொழில் அமைப்புகளில் வேலை வாய்ப்புகளில் வேலை செய்யக்கூடிய இடங்களிலே உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே இந்த சனி பகவான் வக்ரம் என்பது உங்களுக்கு அந்த ஒன்பதாம் இடத்துல சனி பாக்யஸ்தானத்தில் சனின்னு சொல்றோம்ல அது என்னெல்லாம் செய்வார்னா அந்த பாவத்தை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பாக்கியங்களை எல்லாம் அவர் வந்து கெடுத்துடுவார் ஒரு பதவி உயர்வு அல்லது ஒரு போஸ்டிங்கு மெயினாக ப்ரமோஷன்ஸு நல்ல உயர்ந்த பதவிகள் அதே போல் பேர்ப்புகள் ஒரு நேம் கிரியேட் ஆகிறது ஒரு பெரிய வேலையை எடுத்து சா சாதிக்கிறது அச்சீவ்மெண்ட் பண்ணுறது காம்படிஷனில் வின் பண்ணுறது வேலை செய்கிற இடத்துல தொழில் செய்யக்கூடிய இடங்களில் காம்படிஷன்ஸ் ஏற்படுமே ஆனால் அதெல்லாம் ஜெயிச்சு காட்டுறது இதெல்லாம் இயற்கையாகவே கடகராசிக்கு ரொம்ப பிடிச்சமான வேலை ஒரு கா ஒரு போட்டின்னு வந்துட்டா கடகராசி என்பர்கள் முதல்ல நிற்பாங்க நான் செஞ்சு கட்டுறேன் என்னால் முடியும் கான்பிடண்டா இருப்பாங்க குறிப்பா இந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கக்கூடியவர்கள் உள்நாடுகளில் வெளிநாடுகளில் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவர்கள் கனிம வளங்கள் குவாரிஸு கிரஷர்ஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் இன்னும் சொல்ல கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்ய டெண்டர் பிசினஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள் ஷேர் மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் மீடியா துறையில் ஏன்னா கடகராசி கடைகளில் மீடியா துறை சினிமா துறை ரொம்ப முக்கியம் மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள் அதில் ஜாப் பண்ணக்கூடியவங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள் ஓனர்ஸு அப்போ இந்த துறைகளிலெல்லாம் எல்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு கடகராசி அன்பர்களுக்கு இது ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கான காலம் வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான காலம் ஒரு ரெண்டு வருஷமா மூணு வருஷமா நான் போராடுற சாமி என்னை நிறைய இன்சல்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்ப நம்ம புதிய சின்ன சின்ன டைரக்டர்ஸ் நிறைய பேரை நம்ம பாக்குறோம் பேர் சொன்னா அவங்களுக்கு அது கஷ்டமாயிடும் அவங்களா நம்ம இடத்துல சொல்வது உண்டு என ஒண்ணு ஒன்னுத்துக்குமே உதவாதவன் சொல்லி என்ன ஒரு சபையில அசிங்கப்படுத்தினாங்க தலை குனிஞ்சுட்டே வந்தேன் ஆனா மனசுல ஒரு வெறி இருக்குது ஜெயிப்போம் ஜெயிச்சு காற்றும் வெறி இன்னைக்கு நான் ஜெயிச்சுட்டேன் சாமி நீங்க சொன்ன மாதிரி செஞ்சேன் அப்படின்னு வாங்க அப்போ அதை போல சினிமா துறையில் இருக்கக்கூடியவருக்கு சினிமா துறையில் இது எல்லா இடத்துலையும் நடக்கும் சினிமா துறையில் அது வெளிப்படியா தெரியும் மற்ற இடத்துல அது வெளிப்படியா தெரியாது இவ்வளோதான் விஷயம் உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே அந்த கஷ்டத்திலிருந்து விடுபட்டு வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான கால நேரமாக இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வாராஹி ஜெய் ஜெய் வரா